கடந்த அரசாங்கங்களுக்கு எதிராக எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் பல போராட்டங்களை எங்களோடு கலந்து செய்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு வெல்டி அடித்தது போன்று எதிர்மாறாக நடந்து கொண்டார்கள். எங்களுக்கு அநீதியிலேயே பெரும்பாலான அநீதிகளையே இழைப்பதற்கு தயார் இருந்தார்கள். அதாவது போட்டி பரீட்சை ஒன்றினூடாக மாத்திரமே ஆசிரியர் நியமனம் வழங்கப்படும். கடந்த கடந்த அரசாங்கங்கள் அவர்களுடைய அரசியல் இருப்புகளுக்காகவோ அவருடைய அரசியல் நலன்களுக்காகவோ எங்களை பயன்படுத்தியிருந்தார். ஆனால் நாங்கள் அரசியல்வாதிகளும் அல்ல, சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்திற்கு இலங்கையில் இருக்கின்ற அனைத்து பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கிற அபிவிருத்தி மூலம் தலைநகரிலே இறங்கி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்திற்கு எங்களை தயார்படுத்திக் கொண்டு கேள்விக்குறியாக மாற்றியிருக்கின்றது. இலங்கையினுடைய கல்வி முறையும் எங்களுக்காக இழைக்கப்பட்ட அநீதியும் எங்கள் சார்ந்து இவர்கள் கையாளுகின்ற அந்த முறைமை.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் அகில இலங்கை பட்டதாரிகள் ஒன்றியத்தினுடைய தலைவர் கணேசன் அனிதன் அவர்களை இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இப்போது இலங்கையில் அரச நியமனங்கள் வழங்குவதில் உங்களுடைய பட்டதாரிகள் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பின்னடிப்பு அல்லது தொடர்ச்சியான இழுபறி நிலை இடம்பெறுவதாக கூறப்படுகிறது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? என்ன இழுபறி நிலை, என்ன குளறுபடி?
உண்மையிலே கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் ஒரே தடவைகளில் ஐம்பத்தி மூவாயிரம் பட்டதாரிகளுக்கு பயிற்சியின் அடிப்படையில் நியமனம் வழங்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டு பிரதேச சேவைகளில் பயிற்சிகளுக்காக இணைக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வாறு இணைக்கப்பட்ட காலகட்டங்களில் இலங்கையிலே ஆசிரியர் வெற்றிடம் மிதமிஞ்சி காணப்பட்டிருந்தது. அவ்வாறு மிதமிஞ்சி காணப்பட்டிருந்தாலும் அந்த ஆசிரியர் வெற்றிடத்தினை நிரப்ப முடியாது, புதிதாக ஒரு ஆசிரியர் நியமனம் வழங்க முடியாது. காரணம், இலங்கையிலே அவ்வாறான அவ்வாறான ஒரு பொருளாதார நிலை காணப்பட்டது. அதன் காரணமாக மாணவர்களுடைய கல்வி நிலை பின்தங்கி காணப்பட்டிருந்தது. காரணம் ஆசிரியர் வெற்றிடம். இதனை அப்போது இருந்த அரசாங்கத்திலே கல்வி அமைச்சராக இருந்த தினேஷ் குணவர்தன, அதேவேளை அமைச்சரவையுடைய பொறுப்பாளராக இருந்த ஜி எல் பீரிஸ் அவர்கள் இதனை கருத்தில் கொண்டு ஒரு விசேட வர்த்தமானி ஒன்றினை வெளியிட்டு இவ்வாறு இணைக்கப்பட்ட பிரதேச செயலகங்களில் பயிற்சிக்காக இணைக்கப்பட்ட அந்த பட்டதாரி பயிலுநர்களை ஒரு நேர்முக தேர்வு பிரயோக பரீட்சை ஒன்றின் ஊடாக அவர்களை தெரிவு செய்து அவருடைய கல்வி தகமைக்கு ஏற்ற வகையில் வெற்றிடங்கள் காணப்படுகின்ற பாட வெற்றிடங்கள் காணப்படுகின்ற அந்தந்த பாடசாலைகளில், மாகாண பாடசாலைகளில் இவர்களை ஒரு பட்டதாரி பயிலுநர் ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்கின்ற அந்த முடிவுக்கு அமைவாக இவர்கள் அந்தந்த பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் இருபத்தி ஓராம் ஆண்டு ஆரம்ப கால பகுதியில் இவர்கள் இணைக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வாறு இணைக்கப்பட்டு ஒரு வருடம் இவர்கள் பட்டதாரி பயிலுனர் ஆசிரியர்களாக இணைக்கப்பட்டு அந்த ஒரு வருடத்துக்குள் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகின்ற சகல பயிற்சிகளும் இவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. வழங்கப்பட்டும் அவர்கள் நிரந்தரமாக்கப்படுகின்ற போது கூட நாட்டிலே ஏற்பட்டது அனைவருக்கும் தெரியும் கொரோனா தொற்று. அந்த கொரோனா தொற்று உலகளாவிய ரீதியாக பாரிய ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது ஏற்படுத்தியிருந்தது. இலங்கையில் இலங்கை கூட விதிவிலக்கல்ல. அவ்வாறான சூழ்நிலைகளிலே இவர்களுக்கு மீண்டும் தொடர்ச்சியாக ஆசிரியர் நியமனம் வழங்க முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்டிருந்ததினால் இவர்களை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் என்ற பதவியிலே நியமனப்படுத்தி கற்பித்தல் செயற்பாடுகளுக்காக தொடர்ச்சியாக இந்த பாடசாலைகளிலே அவர்கள் இணைக்கப்பட்டிருந்தார்கள். மாகாண ரீதியாக அந்த நியமனங்களை வழங்கி அவ்வாறு இணைக்கப்பட்டிருந்த போதும் இரண்டு வருடங்கள் தாண்டியதன் பிற்பாடு கோத்தபாய ராஜபக்ச ராஜபக்ச அவருடைய ஆட்சி கால பகுதியில் அந்தந்த மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவுடைய அனுமதிக்கு அமைவாக ஒன்பது மாகாணங்களில் இவர்களை நேர்முக தேர்வு ஒன்றின் ஊடாக நிரந்தர ஆசிரியர் நியமனங்களுக்கு உள்வாங்குவதற்குரிய சகல ஏற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருந்த அந்த வேளையில் ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. கோத்தபாய ராஜபக்ச அவருடைய ஆட்சி மாற்றம் ஆட்சி மாறி அந்த கால பகுதியில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாட்டினை நாட்டினை ஏற்றுக்கொள்கின்றார். அவர் அவர் நாட்டினை ஏற்றுக்கொள்கின்ற அதே வேளையில் சுசில் பிரேமஜயந்த அவர்கள் கல்வி அமைச்சராக நியமனம் பெறுகின்றார். அவர் நியமனம் பெற்ற கால பகுதியில் இவர் திடீரென்ற திடீரென்ற வகையிலே சில மாகாணங்களில் நேர்முக தேர்வும் இடம்பெற்றிருக்கின்றது. திடீரென்கிற வகையில் இந்த அனைத்து நேர்முக தேர்வின் ஊடாக மாணவர்கள் இணைக்கப்பட்டிருக்கிற அபிவிருத்தி உள்வாங்குகிற சகல திட்டங்களும் இடைநிறுத்தப்பட்டது. இடைநிறுத்தப்பட்டு நாளாவிய ரீதியாக இருக்கிற அனைத்து பட்டதாரிகளும் பாடசாலையில் இணைக்கப்பட்டிருக்கின்ற கற்பி கற்பித்தல் செயற்பாடுகள் இருக்கின்ற அபிவிருத்தி உத்தியோகர்கள் உட்பட போட்டி பரீட்சை ஒன்றின் ஊடாகவே ஆசிரியர் நியமனத்துக்கு உள்வரலாம் என்கின்ற அடிப்படையில் அப்போது இருந்த கல்வி அமைச்சராக இருந்த சுசில் பிரேமஜயந்த அவர்கள் கூறியார் கூறினார். இதனை எங்களுக்கு ஒரு நேரடியாக ஒரு அநீதி இழைக்கப்பட்டதை உணர்ந்த நாங்கள் அவரிடம் நாங்கள் எங்களுடைய விடயம் தொடர்பாக கலந்துரையாடியிருந்தோம். கலந்துரையாடிய கலந்து பல கலந்துரையாடல்களை செய்திருந்தோம். ஆனால் ஒரு கலந்துரையாடல்களும் எங்களுக்கு சாதகமான முறையில் வெற்றி அளிக்கவில்லை. இதன் அடிப்படையில் நாங்கள் நேரடியாக நீதிமன்றத்தினை நாட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. உச்ச நீதிமன்றத்தில் இது தொடர்பாக நான்கு வழக்குகளை தாக்கல் செய்திருந்தோம். அந்த நான்கு வழக்குகளும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இடம்பெற இருந்த அந்த போட்டி பரீட்சை இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இடைநிறுத்தப்பட்டு தொடர்ச்சியாக இரண்டு வருடங்கள் அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட வந்த போது அப்போது இருந்த ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க, கல்வி அமைச்சராக இருந்த சுசில் பிரேமஜயந்த அவர்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து இதற்கு ஒரு பொறிமுறையை பாதிக்கப்பட்ட ஒரு தரப்புக்கு ஆஹ் நியமனத்தினை வழங்க வேண்டும், ஆசிரியருக்கு வழங்க வேண்டும் என்கிற எண்ணப்பாட்டுக்கு அவர்கள் வந்திருந்தார்கள். அதாவது பட்டதாரி பயிலுனர் ஆசிரியர்களாக கற்கை தொடர்பான டிப்ளோமாவினை முடித்ததன் பிற்பாடு இவர்களை நிரந்தர ஆசிரியர் நியமனங்களுக்குள் கொண்டு வரலாம் என்பது ஆசிரியர் சட்டப்பிரமாண கோவிப்பு விதியை முதலாக ஏனையவர்களை பாதிக்காத வகையில் உட்படுத்தப்படும் என்கிற வகையில் இந்த பொறிமுறையை கொண்டு வந்திருந்தார்கள். கொண்டு வந்து இதனை நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போதுதான் மீண்டும் நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தற்போது இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்தார்கள். இவர்களில் அப்போது இருந்த அப்போது அப்போது இருந்த காலப்பகுதியில் நாட்டிலே அனைத்து மக்களும் ஒரு மாற்றம் ஒன்று தேவை என்கின்ற அடிப்படையில் அந்த காலத்தின் தேவை காரணமாக தற்போதைய அரசாங்கத்தினை ஆஹ் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்திருந்தார்கள். இவர்கள் தற்போதைய ஆட்சி தற்போதைய ஆட்சியாளர்கள் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள் எங்களோடு சேர்ந்து கடந்த அரசாங்கங்களுக்கு எதிராக எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் பல போராட்டங்களை எங்களோடு கலந்து செய்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு வெல்டி அடித்தது போன்று எதிர்மாறாக நடந்து கொண்டார்கள். எந்த போதிலும் நாங்கள் ஒரு படித்த சமூகம், ஒரு பட்டதாரிகளாக பட்டதாரிகளாக இருக்கின்றோம், சமூகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றோம் என்கிற அடிப்படையில் இவர்களோடு மேலும் மேலும் எங்களுடைய எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அது அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய பல கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தோம். எங்களுக்கு அநீதியிலேயே பெரும்பாலான அநீதிகளையே இழைப்பதற்கு தயார் இருந்தார்கள். அதாவது போட்டி பரீட்சை ஒன்றினூடாக மாத்திரமே ஆசிரியர் நியமனம் வழங்கப்படும். அதுதான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருத்தி அமைக்கப்பட்ட சட்டப்பிரமாண கோவில் சொல்லப்படுகிறது. இதற்கு மாறாக நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம். நீங்கள் ஆறு வருடம் ஆறு வருடம் கற்பித்திருக்கலாம், ஐந்து வருடம் கற்பித்திருக்கலாம். இதில் இது தொடர்பாக எங்களுக்கு எந்த ஒரு தகவலும் தேவையில்லை. நீங்கள் ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பாக கூட இருக்கலாம், அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த விதிமுறையின் அடிப்படையிலேயே நாங்கள் ஆசிரியர் நியமனம் வழங்குவோம் என்று கூறிக்கொண்டிருந்த இவர்களுடைய இந்த ஆட்சி கால பகுதியில் தான் எமது நாட்டின் தென் மாகாணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்தாம் மாசம் இருபத்தி நாலாம் ஆண்டு கால பகுதியில் எந்த ஒரு போட்டி பரீட்சையும் இல்லாமல், நேர்முக தேர்வும் இல்லாமல் வெறுமனே அவருடைய ஆவணங்களை பரிசோதனை செய்து ஆஹ் வேலையேற்ற பட்டதாரிகளும் திணைக்களங்களில் இருக்கின்ற அபிவிருத்தி குழுக்களும் நேரடியாக ஆசிரியர் நியமனம் உருவாக்கப்பட்டிருந்தார்கள். இது தொடர்பான ஆவணங்கள் எங்களுக்கு இது தொடர்பாக அரசிடம் நாங்கள் பல தடவைகள் கூறியிருந்தோம். ஒரு நாடு இரண்டு சட்டங்களா? ஆஹ் இவ்வாறு நேர்முக தேர்வு ஒன்றின் ஊடாக இவர்களுக்கு ஆசிரியர்
உங்களுடைய இப்போது உங்களுடைய பட்டதாரிகள், அகில இலங்கை பட்டதாரிகள் ஒன்றியத்தில் எத்தனை பேர் இந்த விவகாரத்தில், அதாவது இப்படியான ஒரு சிக்கலுக்குள் இருக்கின்றீர்கள்?
ஆரம்ப காலத்தில் இருபத்தி இரண்டாயிரம் பட்டதாரிகள் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். காலப்போக்கில் அவர்கள் ஆசிரியர் பணி உண்மையிலே சிரமமாக இருக்கின்றது, ஏனைய ஏனைய துறைகளுக்கு செல்வோம் என்று அவ்வாறு அந்த துறையிலிருந்து நகர்ந்து சென்று தற்பொழுது நாடளாவிய ரீதியாக பதினான்காயிரத்தி எண்ணூறு பாடசாலைகளை கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு அபிவிருத்தி இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது இவர்கள் முகாமைத்துவ உதவியாளர்கள் என்கின்ற நியமனத்தினூடாக கற்பித்தலில் இருக்கின்றார்கள்.
பட்டதாரி பயிலுனர் ஆசிரியர்களாக ஒருவரிடம் நியமிக்கப்பட்டு பிற்பாடு அபிவிருத்தி உத்தியோகர்களாக பதவி நியமனம் பெற்று கற்பித்தல் செயற்பாடில் இருக்கிறார்.
இதில் கணிசமானவர்கள் தமிழர்கள் என்று கூறப்படுகிறது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது.
இதில் வடக்கில் மற்றும் கிழக்கில் இருக்கின்றவர்கள் மாத்திரமே கணிசமானவர்கள், அதாவது ஏழாயிரத்தி எண்ணூறு என்கிற ஒரு தொகை மதிப்பீட்டின் அடிப்படையில் இருக்கின்றார்கள் தமிழர்கள் இளம் ஜோதிகளும் இளைஞர்கள்.
ஏன் இவ்வாறான நியமனங்கள் தொடர்பில் நீங்கள் கல்வி அமைச்சர், ஜனாதிபதி, அதே போன்று அங்கிருக்கக்கூடிய துறை சார்ந்த அமைச்சர்களோடு நீங்கள் கதைத்தீர்களா? அல்லது அவர்கள் தரப்பில் உங்களுக்கு என்ன பதில்கள் வழங்கப்பட்டது? அல்லது அதற்கான ஏதாவது முயற்சிகள் எடுக்கப்பட்டனவா? குறிப்பாக சொல்ல போனால் இப்போது இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களினுடைய தலைவராக இருந்தவர் தான் இப்போது இருக்கக்கூடிய பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க. இவர்கள் எல்லாம் இந்த விடயத்தை எவ்வாறு கையாள முற்படுகிறார்கள்? அல்லது அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் எந்த ஒரு தொடர்பும் இல்லையா?
அவர்களோடு ஜனாதிபதியாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், ஆரம்ப காலங்களில் நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக பல கலந்துரையாடல்களை ஏற்படுத்துவதற்கு முயற்சித்திருந்தோம். முயற்சி செய்து, ஆனால் அவர்கள் நேரடியாக எங்களுடைய கலந்துரையாடலுக்கு வரவில்லை. அவர்களுடைய பிரதிநிதிகளை மாத்திரமே அழைத்திருந்தார்கள். பிரதிநிதிகளோடு கலந்துரையாடல்களை மேற்கொண்ட போது அவர்கள் உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது, உங்களுக்கு தீர்வு ஒன்றினை வழங்க வேண்டும். ஆனாலும் ஜனாதிபதி பிரதமர் அவர்களோடு கலந்துரையாடி உங்களுக்கு தீர்ப்பை தர தர நாங்கள் முற்படுவோம். இவ்வாறுதான் ஒரு நான்கு ஐந்து கலந்துரையாடலின் போது பிரதமரோ ஜனாதிபதியோ நேரடியாக வருகை தரவில்லை. மாறாக கடந்த மாதம் நாங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக ஒரு இரவு பகலாக தொடர்ச்சியாக இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் இரவு பகலாக அந்த ஒரே ஒரே இடத்திலிருந்து உங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நிகழ்த்தியிருந்தோம். அதன் அடிப்படையில் தான் எமது நாட்டினுடைய பிரதமராகவும் கல்வி அமைச்சராகவும் இருக்கின்ற மதிப்புக்குரிய கரணி அமரசூரிய அவர்கள் மாலை ஆறு மணி அளவில் எங்களை ஒரு ஒன்று கூடலுக்கு அழைப்பதாக தகவல் ஒன்று வழங்கியிருந்தார். அந்த தகவலின் அடிப்படையில் நாங்கள் கல்வி அமைச்சரை நாங்கள் சந்திப்பதற்கு சென்றிருந்தோம். கல்வி அமைச்சின் அலுவலகத்துக்குள். அங்கு கூட அவர்கள் எங்களுடைய எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது, அதனை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆனால் நாங்கள் சட்டப்பெருமான கோவில் அந்த விதிமுறைக்கு அமைவாகவே உங்களை ஆசிரியர் நியமனம் ஆசிரியர் வாங்குவோம். இந்த இடத்தில் நாங்கள் அவர்களுக்கு ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகின்றோம். எங்களை கடந்த கடந்த அரசாங்கங்கள் அவர்களுடைய அரசியல் இருப்புகளுக்காகவோ அவருடைய அரசியல் நலன்களுக்காகவோ எங்களை பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் நாங்கள் அரசியல்வாதிகளும் அல்ல, நாட்டினுடைய பிரஜைகள், படித்த ஒரு சமூகம், பல்கலைக்கழகத்திலே பட்டம் முடித்த ஒரு சமூகம். ஆனால் இந்த தரப்பினர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது என்கிற விடயத்தினை ஏற்றுக்கொள்கின்ற அந்த அரசாங்கம் இவர்களுக்கு ஒரு நீதியினை வழங்க வேண்டும், சட்டம் என்பதை தாண்டி இவர்களுக்கு ஒரு நீதியினை வழங்க வேண்டும் என்பதற்காக ஒரு பொறிமுறையை தயாரித்து இவர்களுக்கு ஒரு நீதியை வழங்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணப்பாட்டுக்கு வராமல் இருப்பதற்கு உண்மையிலே என்ன காரணம் என்று தெரியவில்லை. காரணம் இது தொடர்பாக
ஆனால் இதே விடயம் தொடர்பில் உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபு அவர்களோடு கதைத்தீர்களா? அல்லது அவர் தரப்பில் இதற்கு என்ன பதில் வழங்கப்பட்டது? அவர்கள் என்ன விடய என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றார்?
அவர்களோடு நாங்கள் கூறியிருந்தோம், அவரோடு நான் இந்த விடயம் தொடர்பாக கதைத்திருந்தோம். கதைத்த போது அவர் கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், அரசன் வழியோ குடிகளும் அவ்வழி என்பதை போல அரச தரப்பு என்ன முடிவெடுத்திருக்கின்றதோ அதைத்தான் அவர்கள் நியாயப்படுத்த வாரார்களே தவிர, என்று சொல்கிறோம், நாங்கள் ஆளுந்தரப்பில் இருக்கின்ற ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல்வாதி, அதிலும் ஆளுந்தரப்பினுடைய அரசியல் ஆஹ் அரசியல் பிரதிநிதியாக இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் எங்கள் பக்கம் இருக்கின்ற நிய நியாயம் என்ன, நீதி என்ன, அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றதா என்பதை தாண்டி அரசன வழியோ குடிகளும் அவ்வழி என்பதை போல அவர்கள் பிழைத்து சொன்னாலும் அதை பிழை என்று ஏற்றுக்கொள்கின்ற அடிப்படையிலும், அவர்கள் சரி என்று சொன்னாலும் அதனை சரி என்கின்ற ஏற்றுக்கொள்கின்ற ஒரு அடிப்படையிலுமே அவருடைய கருத்து இருந்தது.
நீங்கள் இந்த ஆசிரியர் நியமனத்தை மட்டும் எதிர்பார்க்கின்றீர்கள், ஏன் ஏனைய நியமனங்கள் மட்டில் உங்களுக்கு அதிருப்தி இருக்கின்றது?
உண்மையிலே நாங்கள் அந்த ஐம்பத்தி மூவாயிரம் பட்டதாரிகளை உள்வாங்குகின்ற போது ஆசிரியர் நியமனம் வேண்டும் என்கிற எண்ணப்பாடுடைய நாங்கள் உள்வாங்கவில்லை. காரணம், வேலையற்ற பட்டதாரிகளாக இருந்து எங்களுக்கு நியமனம் வேண்டும் என்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது எங்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டிருந்தது. அது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் பிரதேச செயலகங்களில் இணைக்கப்படுவோம். ஆனால் அன்று இருந்த அந்த அந்த சூழ்நிலை, இலங்கையிலே இருந்த சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில் எங்களை ஒரு ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும். நீங்கள் ஒரு எதிர்காலத்தில் இருக்கிற ஆசிரியர்களாக உங்களுக்கு நியமனம் கிடைக்கும், நீங்கள் நல்ல நல்ல நல்லபடியாக கற்பிக்க வேண்டும், உங்களோட அர்ப்பணிப்பை காட்ட வேண்டும், அரசாங்கம் உங்களுக்கு நிரந்தர நியமனங்களை இரண்டு வருடங்களில் தருவார்கள் என்கின்ற அந்த ஒரு மாயையை உருவாக்கிய உருவாக்கித்தான் எங்களை இதுக்குள் உள்நுழைத்தார்கள். அப்ப அதற்காகவே நாங்கள் பயிற்சிகளை மேற்கொண்டு எங்களை அர்ப்பணித்து அந்த தொழிலுக்கேற்ற வகையில் எங்களை நாங்கள் வழங்கிக் கொண்டோம். அவ்வாறு அப்போது இருந்த அரசாங்கம், அப்போது இருந்த அதிகாரிகள் எங்களை அவ்வாறு பயன்படுத்தி இந்த துறை சார்ந்த விருப்பத்தினை ஏற்படுத்தியிருந்தார். அதற்காக நாங்கள் பல சிரமங்களை அடைந்திருக்கோம். சொல்ல போனால் ஆரம்பத்தில் வெறுமனே இருபதனாயிரம் சம்பளத்துக்கு தான் நாங்கள் பணியாற்றிருக்கிறோம். தூர பிரதேசமாக இருக்கட்டும், கஷ்ட பிரதேசமாக இருக்கட்டும், அதிகஷ்ட பிரதேசமாக இருக்கட்டும், இவ்வாறான பிரதேசங்களில் வெறுமனே இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தான் பணியாற்றி இருக்கிறோம். வீட்டிலிருந்து காசு அனுப்பி கூட இது உரிய இடத்தில் இருந்து கொண்டு தங்கியிருந்து கூட அந்த கற்பித்தல் செயற்பாட்டினை மேற்கொண்டு அவ்வாறு பல அவமானங்கள். சொல்ல போனால் ஆஹ் நாங்கள் ஒரு பட்டதாரிகள் என்பதை தாண்டி ஒரு லட்சம் வேலை வாய்ப்புக்குள் உள்நுழைத்தவர்களை போன்று ஏனைய சக ஆசிரியர்கள், சக பாடசாலையில் இருக்கின்ற ஊழியர்கள் வழி நடத்தியிருக்கிறார்கள் பலர். அது மாத்திரமல்ல, ஏழரைக்கு அவர்கள் தங்களுடைய பிங்கரை வைத்துக் கொண்டு தங்களுடைய வரவை உறுதிப்படுத்திட்டு அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொல்லி சொன்னால், ஆசிரியர்கள் ஒன்றரைக்கு பிறகு பாடசாலைக்கு சென்று விடுவார்கள். இவர்கள் மூன்றே கால் வரைக்கும் அதிபரும் அல்ல, ஆசிரியரும் அல்ல, மாணவர்களும் அல்ல, தனித்து தனித்திருந்து வீடு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம். அப்படியான கால பகுதிகளில் பல அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களுக்கு பாலியல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு உரிய உரிய அதிகாரிகள் கூட அந்த சந்தர்ப்பத்தில் பொறுப்பு கூற முன்வரவில்லை என்பது இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
இப்போது இறுதியாக என்னதான் இதற்கு முடிவு இருக்கின்றது? நீங்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுகிறீர்கள், தொடர் அழுத்தங்களை முன்வைக்கின்றீர்கள். ஆனால் அரசு எந்த ஒரு விதத்திலும் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறுவதாக இல்லை. அப்படியாயின் இதனுடைய முடிவு எங்கிருக்கின்றது? இதற்கு அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன விடயத்தை தெரிவு செய்ய போகிறீர்கள்?
நாங்கள் உண்மையிலே ஒரு நாட்டுக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டியவர்கள். ஒரு நாட்டினுடைய எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, குழப்புவதற்கோ அல்லது அந்த அரசாங்கத்துக்கு ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கோ உண்மையிலே முன்வரவில்லை. அப்படியான எண்ணப்பாடுகள் எங்களுக்கு இல்லை. ஆனால் எங்களுக்குரிய இழைக்கப்பட்ட அநீதி ஒன்று, அதற்கான தீர்வை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். பல போராட்டங்களை செய்து கூட தற்போதைய அரசாங்கம் எங்களை எங்களுடைய நியாயத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்றை வழங்குவதற்கு முன்வரவில்லை. இந்த இடத்தில் ஒரு விடயத்தை நாங்கள் கூற வேண்டும். அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நிரந்தர ஆசிரியர்களை தரப்போகும் தர முன்வருகின்ற போது பல சவால்களை அவர்கள் ஆஹ் எதிர்கொள்வார்கள். பல பிரச்சனைகள் பல இடங்களில் இருந்து உருவாகும் என்கின்ற ஒரு கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளது. ஆனால் நாங்கள் எதிர்பார்ப்பது உண்மையில் கடந்த அரசாங்கம் எங்களுக்கு முன்வைத்தது போல ஒரு பயிற்சி ஆசிரியர்களாக ஆறு வருட பயிற்சியை மையப்படுத்தி ஒரு பட்டதாரி ஒரு ஆசிரியர்களாக ஒரு ஒரு வருடம் எங்களை இணை மீண்டும் இணைத்து ஆஹ் ஒரு வருடத்துக்கு பிற்பாடு அவர்கள் கூறியது போன்று கற்பித்தல் தொடர்பான அந்த டிப்ளோமாவை முடித்து மீண்டும் எங்களை ஒரு நிரந்தர ஆசிரியர் நியமனம் கொள்வாங்களா, அப்படியாவது செய்யலாம். ஆனால் இதை கூட நாங்கள் கூறி மீண்டும் மீண்டும் தற்போதைய அரசாங்கம் எங்களுக்கு ஒரு தீர்வை தராமல் எல்லாரையும் போன்றும் ஒரு போட்டி பரீட்சை ஒன்றின் கூடாக நாங்கள் உங்களை ஆசிரியர்களாக உருவாங்குவோம் என்றால் எங்களுடைய நான் ஏற்கனவே ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்ட போது அந்த ஊடக சந்திப்பில் கூறியிருந்து நேரடியாக நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்திற்கு நேரடியாக இருப்பதற்கு இந்த அரசுக்கு எதிராக என்றதை தாண்டி எங்களுடைய எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்திற்காக ஆஹ் சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டத்தினை ஏற்பாடு செய்வதற்குரிய பல நகர்வுகளை நாங்கள் ஆஹ் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தில் எங்களுடைய வழக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கின்றது. அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கில் கூட ஏதேனும் பிரச்சனை ஏற்படலாம். சில வேளைகள் அந்த வழக்கில் எங்களுக்கு சரியான முறையில் அமையுமா அமையாத தெரியாது. இருந்த போதிலும் எங்களை நாங்கள் தொழிற்சங்க ரீதியான ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு போராட்டத்திற்கு நாங்கள் தயாராக கொண்டிருக்கிறோம். சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்திற்கு இலங்கையில் இருக்கின்ற அனைத்து பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கிற அபிவிருத்தி நிறுவனம் தலைநகரிலே இறங்கி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்திற்கு எங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு
ஆனால் இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் அந்த போராட்டத்துக்கு முதல் அரசு தரப்புக்கு ஏதாவது கோரிக்கை விடுவீர்களா, அல்லது நேரடியாக உங்களுடைய வெளிப்படுத்தல் என்பது போராட்டத்தில் தான் இருக்குமா?
நேரடியாகவே எங்களோட வெளிப்படுத்தல் போராட்டத்தில் தான் இருக்கு. என்னன்னு சொன்னா அரசு தரப்புக்கோ எங்களோட விடயம் அக்குவர அணிவர தெரியும். தெரிந்த போதிலும் இதுவரைக்கும் நாங்கள் எங்களுக்கு சாதகமான ஒரு விடயத்தை கூறுவதற்கு முன்வரவில்லை. உதாரணமாக எங்களுடைய நாட்டினுடைய தற்போது தொழில்துறை அமைச்சராக அவர் கூறுகின்றார், இவர்கள் என்னதான் செய்தாலும் நாங்கள் போட்டி பரீட்சை ஒன்றினூடாகவே ஆசிரியர் நியமனத்தை வழங்குவோம். ஆஹ் மாறாக எங்களை இவர்களுடைய கருத்தின்படி பார்த்தால் நாங்கள் பிற நாட்டில் பிற நாட்டில் இருந்து வந்து இலங்கையில் குடியேறி எங்களுக்கு ஒரு குடியுரிமை தர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் கேட்பது போல எங்களுடைய நிலையும், அதை தர மறுப்பது போல அவர்களுடைய நிலையும் காணப்படுகின்றது. அதுதான் உண்மையான ஒரு வேடிக்கையான நிலை. என்றால் நாங்கள் நாட்டிலே இருந்து கொண்டு நாட்டிலே இருக்கின்ற மாணவர்களுடைய கல்வி துறைக்கு பங்காற்றியவர்கள் நாங்கள். அதற்கு ஒரு நன்றி கடன் என்கின்ற அடிப்படையில் எங்களுக்கு சொல்லி உண்மையிலே இந்த அரசாங்கம் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையுடைய அரசாங்கம். எங்களுக்கு ஒரு நியமனம் வழங்குவதற்காக ஒரு அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தயாரித்து, தற்காலிக ஒரு அமைச்சர் விசேட அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தயாரித்து அதனை பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு அதனை ஒரு சட்டமாக்கினால் அதனை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சட்டமாக்கி நாங்கள் எங்களை அப்படியே நேரடியாக கூட நியமனத்துக்கு எடுக்க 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 சொல்ல கூட இல்லை. எங்களை மீண்டும் பரீட்சை பார்க்கலாம், போட்டி பரீட்சை தான் இல்லை. போட்டி பரீட்சை என்பது அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் சார். திறமையான ஒரு ஆசிரியர் வருவதற்கு அல்ல போட்டி பரீட்சை, கொண்டு வருவதற்கான ஒரு செயற்பாடு போட்டி பரீட்சை அல்ல. மாறா பட்டதாரிகளில் இருந்து ஒரு தெரிவு நிலையினை ஏற்படுத்துவதற்காகவே, ஒரு இலகு தெரிவு நிலை இலகு நிலை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த போட்டி பரீட்சை வைப்பது. அந்த போட்டி பரீட்சை என்று அந்த அந்த தெரிவு நிலை, இந்த தெரிவு நிலை எங்களுக்கு ஆரம்ப கட்டத்திலே நேர்முக தேர்வு, பிரயோக பரீட்சை என்கிற அடிப்படையில் இரண்டு தெரிவு நிலைகளை வைத்து எங்களுடைய தகமைகளை பரீட்சித்து தான் இந்த பாடசாலைக்கு இணைத்தார். அவ்வாறு ஆஹ் தெரிவு நிலையினை ஏற்படுத்துவது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும் ஏனைய நாடுகளோடு எங்களுடைய நாடை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இலங்கையினுடைய கல்வி முறைகள் அனைத்தும் பரீட்சையிலே மையப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு பல்கலைக்கழகம் சென்றிருக்கிறார் ஒரு மாணவர் என்று சொல்கிறார், அவருடைய பல்கலைக்கழக ஆரம்ப காலம் தொடங்கி பல்கலைக்கழகம் செல்லும் வரை எத்தனை பரீட்சைகளை அவன் சந்திச்சிருப்பான். அவ்வாறு அவன் பல்கலைக்கழகம் சென்றும் அவனை மீண்டும் ஒரு போட்டி பரீட்சையை வைத்துத்தான் ஆசிரியராக நியமிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த இலங்கையில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களை இழுத்து விடுவதா? இலங்கையில் இருக்கின்ற பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற அனைத்து விரிவுரையாளர்களுடைய கல்வி தகமைகளை சோதிப்பது என்பதுதான் அதற்கு பொருள். ஆனால் தொழில்சார் சட்டம் ஒன்று இருந்தால் அதனை உண்மையில் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் எங்களை விலக்கப்பட்டது அநீதி, ஒரு பொதுவா பொதுவான அநீதி. இப்பொழுது வரும் சட்டப்பிரமாண கோவை பற்றி கதைப்பவர்கள் எங்களை பாடசாலைக்குள் இணைத்து வகுப்பறைக்குள் ஆஹ் பாட வகுப்பாசிரியர்களாக இருக்கின்றார்கள், ஏன் பிரதி அதிபர்களாக இருக்கின்றார்கள். ஒரு ஆஹ் பாடசாலைகளிலே ஆஹ் ஒரு விசேட பாடங்களை கற்பித்து காப்போது உயர்தரத்தில் சித்தியடைய வைத்திருக்கின்றார்கள். ஐந்தாம் ஆண்டு முனைவர் பரிசையில் சித்தியடைய வைத்திருக்கிறார்கள். காப்பது உயர்தரத்தில் சித்தியடைய வைத்திருக்கிறார்கள். அப்ப இவர்களை ஆசிரியர்களாக ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவர்களால் உருவாக்கப்பட்ட, அவர்களால் சித்தியடைய வைக்கப்பட்ட மாணவர்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி பார்த்தால் அப்படித்தான். ஆனால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற அரசாங்கம் எங்களுடைய அந்த அர்ப்பணிப்பான சேவையை மட்டும் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான ஒரு சரியான தீர்ப்பை தர முன்வர வேண்டும். இலங்கையில் இருக்கின்ற ஆசிரியர் சங்கங்களாக இருக்கும் அல்லது படித்த மேதைகளாக இருக்கட்டும், இலங்கையில் ஒரு விடயம் ஒன்று ஒரு மாவியா மாவியாக மாவியாக இருக்கிற ஒரு விடயம் போட்டி பரீட்சை என்று சொல்லினால் ஆஹ் பல வகுப்புகளிலே போட்டி பரீட்சைக்காக அறிமுகம் தங்களுடைய விளம்பரங்களை படுத்தி விளம்பரங்களை செய்து அதன் ஊடாக அவர்கள் அவர்களுக்குரிய பணங்களை உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் பணம் என்பதனை தாண்டி எமது நாட்டு படித்த பட்டதார்கள், எமது நாட்டினுடைய ஒரு சமூகம் தரம், இவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வகையில் அந்த அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது? அதன் அடிப்படையில் அதனை ஏற்றுக்கொண்டு தீர்வு ஒன்று தர தர வராமல் அதற்கு எதிர்மாறான செயற்பாடுகளை அவர்கள் வெளிப்படுத்துவது உண்மையிலேயே ஒரு நாட்டிலே இருக்கின்ற ஒரு ஒரு படித்த பட்டதாரிகளை ஒரு படித்தவர்களை மறுதளிப்பது என்பது எவ்வகையில் அது நியாயமானது என்பது கூட கூற தெரியவில்லை. எதிர்காலத்தில் இந்த பட்டதாரிகள் உருவாக்கம் எந்த அளவு உருவாகும் என்பது கூட சொல்ல முடியாது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, நாங்கள் காபோத சாதாரண தரம் உயர்தரம் ஆகிய மாணவர்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றோம். கற்பிக்கின்ற வேளை எங்களுடைய நிலை அனைவருக்கும் தெரியும். அந்த மாணவர்கள் ஒரு தரம் என்னிடம் கூறியிருந்தார்கள், சார் நீங்கள் படித்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனாலும் உங்களுடைய நிலை எங்களுக்கு, உங்களுக்கே இவ்வாறான நிலை இருந்தால் எதிர்காலத்தில் எங்களுடைய நிலை எவ்வாறு உருவாகும், நாங்கள் இதுக்கு பிறகு படிக்க வேண்டுமா? அவ்வாறு ஒரு மனநிலை இப்போது இருக்கின்ற மாணவர்களுக்கு ஏற்படு ஏற்படுகிறது சொல்கிறார். எங்களுடைய நியமனம் ஊடாக எதிர்கால மாணவர்களுடைய கல்வி நிலையினை கேள்விக்குறியாக மாற்றியிருக்கின்றது. இலங்கையினுடைய கல்வி முறையும் எங்களுக்காக இழைக்கப்பட்ட அநீதியும் எங்கள் சார்ந்து இவர்கள் கையாளுகின்ற அந்த முறைமைகள்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மிக முக்கியமான அரச தரப்பால் இழைக்கப்படுகின்ற அநீதி தொடர்பிலும் அதற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி நிலை தொடர்பான பல கருத்துக்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக தெளிவுபடுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.